கட்டுப்படுத்து.
மக்களை காவு வாங்கும்.
மக்களை காவு வாங்கும்.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து.
விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்து.
நிர்ணயம் செய், நிர்ணயம் செய்.
நிர்ணயம் செய்.
வெல்லட்டும், சிறக்கட்டும். பாதுகாப்பை, பாதுகாப்பு நிதியத்தை உருவாக்கு, உருவாக்கு.
பாதுகாப்பை, பாதுகாப்பு நிதியத்தை உருவாக்கு, உருவாக்கு.
அமல்படுத்து, அமல்படுத்து. அமல்படுத்து, அமல்படுத்து, அமல்படுத்து.
அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை, பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்து, அமல்படுத்து.
பழைய ஓய்வூதிய திட்டத்தினை, பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்து.
ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டு வருகிறோம். நேற்று ஞாயிறு என்பதால் 22/9 தான் இயற்றப்பட்ட முன்பு போராடி பெற்ற தொழிலாளர் வர்க்கம் போராடி பெற்ற 44 தொழிற்சங்க சட்டங்களை கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவாக அந்த சட்டங்கள் இயற்றிய நாளை இந்திய தொழிற்சங்க வர்க்கம் அது ஒரு கருப்பு நாளாக.
மேல சட்டங்களை, 44 சட்ட தொகுப்புகளை, 44 சட்ட தொகுப்புகளை, முதலாளிக்கு ஆதரவாக நான்கு சட்ட தொகுப்புகளை, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
சட்டங்களை, 44 சட்ட தொகுப்புகளை, 44 சட்ட தொகுப்புகளை நான்கு சட்ட தொகுப்புகளை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு.
தொழிலாளர் ஒற்றுமை. தொழிற்சங்கத்தை மின் விநியோக சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு. துறை நிறுவனங்களை, அரசு துறை நிறுவனங்களை, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்க்காதே.
அரசு துறை நிறுவனங்களை, அரசு துறை நிறுவனங்களை, பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு
குறைந்தபட்ச ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதார விலை வழங்கிவிடு, வழங்கிவிடு.
குறைந்தபட்ச ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதார விலை வழங்கிவிடு, வழங்கிவிடு.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு, சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு, சீர்குலைக்காதே, சீர்குலைக்காதே.
மகாத்மா காந்தி ஊரக வேலை
காந்தி ஊரக வேலை
உறுதி அளிப்பு திட்டத்தினை
அம்பானிக்கும் அதானிக்கும் குறைக்கப்பட்ட வரி சலுகை
குறைக்கப்பட்ட வரி சலுகை உருவாக்கு, உருவாக்கு.
உருவாக்கு, உருவாக்கு.
முறைசாரா தொழிலாளர்களுக்கு, முறைசாரா தொழிலாளர்களுக்கு ஒப்பந்த முறையினை, அவுட் சோர்சிங் முறையினை ரத்து செய், ரத்து செய்.
முறைசாரா தொழிலாளர்களுக்கு, ஒப்பந்த முறையினை, அவுட் சோர்சிங் முறையினை ரத்து செய், ரத்து செய்.
உயர்த்திவிடு, உயர்த்திவிடு.
உயர்த்திவிடு, உயர்த்திவிடு.
உயர்த்திவிடு, உயர்த்திவிடு. ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு, உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு. அரசு துறை நிறுவனங்கள், அரசு துறை நிறுவனங்களில்
அரசு துறை நிறுவனங்கள், அரசு துறை காலியான பணியிடங்களை, 30 லட்சம் பணியிடங்களை, 30 லட்சம் பணியிடங்களை உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.
30 லட்சம் பணியிடங்களை, 30 லட்சம் பணியிடங்களை, உடனே நிரப்பு, உடனே நிரப்பு. உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து. ஊதியமாக, குறைந்தபட்ச ஊதியமாக 26,000 ரூபாய்,
குறைந்தபட்ச ஊதியமாக 26,000 ரூபாயை, 26,000 ரூபாயை நிர்ணயம் செய், நிர்ணயம் செய். சட்ட தொகுப்புகள் நான்கையும் திரும்ப பெறு, திரும்ப பெறு. பாசிச அரசு, பாஜக அரசு. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற, ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற மோடி அரசை ஆர்ப்பாட்டம். கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு, நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்துக்கு திரும்ப.
அரசை கண்டித்து அனைத்து மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக ஒசூர் மாநகரில் இன்னைக்கு அந்த 44 தொழிற்சங்க சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றிய நாளை கருப்பு கொடி நாளாக, கருப்பு நாளாக தொழிலாளர்கள் எண்ணுவதால் அந்த நாளை கருப்பு கொடி ஏந்தி இன்னைக்கு மத்திய தொழிற்சங்க கூட்டமைப்பு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக நாளை 24ஆம் தேதி தொழிற்சங்க வாயில்கள் முன்பு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். இந்த 44 தொகுப்புகளை 4 தொகுப்புகளாக மாற்றியதை திரும்ப பெற வலியுறுத்தி ஒன்றிய பிஜேபி அரசுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி நீங்கள் திரும்ப பெறவில்லை என்றால் எங்களுடைய தொழிற்சங்க போராட்டங்கள் மிகவும் கடுமையானதாக இருக்கும். இந்த நாடை ஸ்தம்பிக்க வைக்கும் அளவுக்கு எங்கள் போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம்.